கருணாநிதி பிறந்த தினத்தை செம்மொழி தினமாக அனுசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக அரசு முடிவெடுத்து உத்தரவிட்டுள்ளது. இது குறித்த விஷயத்தை வந்து இன்ஃபர்மேஷன் அண்ட் பப்ளிசிட்டி எம்பியாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் துறையினுடைய சுவாமிநாதன் அப்படிங்கக்கூடியவர் இன்னைக்கு அதை வந்து அறிவித்திருக்கிறார்.
டிபார்ட்மெண்ட்டு, செய்தி மக்கள் ஒளிபரப்புத்துறை.
அதாவது ஜூன் 3ஆம் தேதி இனிமே வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் டே, அதாவது செம்மொழி தினம், அன்னைக்கு தான் கருணாநிதி பிறந்த நாள். எதற்காக அதை வந்து கருணாநிதி பிறந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், தமிழுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொண்டு வந்து வாங்கி கொடுத்தவர் வந்து கருணாநிதி தான். அதை வந்து அவருக்காக அதை மரியாதை செய்யும் விதமாக அவருக்கு வந்து இந்த தினத்தை எடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஜனவரி 25 தமிழ் மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளாக அனுசரிக்கப் போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதை தவிர என்ன வேற என்னெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சில பேருடைய நூல்களை வந்து நாட்டுடைமையாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அரு அழகப்பன், எழில் முதல்வன், வேழவேந்தன், அந்த மாதிரி சில பேருடைய பெயர்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுக்காக 91.35 லட்சம் ரூபாய் அதற்கு செலவிடப் போவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர கருணாநிதி பெயரில் வந்து விருதுகள் வழங்கப் போகிறார்களாம். யாருக்குன்னு பார்த்தா தமிழில் வந்து மிகுந்த பண்டிதம் பெற்றவர்கள், அதாவது ஸ்காலராக இருக்கிறவங்களுக்கு வழங்கப் போகிறார்கள். அதோட வந்து உதவித்தொகையும், அதாவது கேஷ் ப்ரைஸும் இருக்கும். அது வந்து ஒரு 10 லட்சம் வரைக்கும் அதுக்காக ஒதுக்கியிருப்பதாகவும் இன்னைக்கு வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள்.
செம்மொழி தினமா?
தினம், ஆமாம்,
அப்போ அதாவது தமிழுக்கு இவர் செம்மொழி வாங்கி கொடுத்தாராம்.
செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக்கொண்டவர்.
யார்கிட்ட வாங்கி கொடுத்தாரா?
அது தெரியாது, வாங்கி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
தமிழை அவமானப்படுத்தினதே தான் அந்த செம்மொழி மாநாடுங்கிறது ஊருக்கே தெரியும். இந்த பிரச்சனையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன். செம்மொழி அப்படிங்கக்கூடியதை வந்து ஐநா அறிவிக்க வேண்டும்னு இவங்க ஆரம்பத்தில் சத்தம் போட்டாங்க. அவ கேட்டாங்க, ஒரு மொழியை செம்மொழின்னு அறிவிக்கக்கூடிய அத்தாரிட்டி எங்கே இருக்குன்னு தயவு செய்து யாராவது காட்டுங்களேன்னு கேட்டாங்க. ஒரு காலத்தில் ஒரு மொழியை செம்மொழின்னு அறிவிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு உலகத்திலே எங்கேயும் கிடையாது. நம்ம மக்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இந்திய அரசு சமஸ்கிருதத்தை செம்மொழி என்று அறிவித்திருக்கிறது, அதே போல் தமிழை செம்மொழின்னு எல்லாரும் தேடினாங்களாம், எங்கடா அறிவிச்சிருக்கணும். செம்மொழிங்கிற ஒரு கான்செப்டை யாருமே எங்கேயுமே அறிவிக்கவே இல்லையா, அப்புறம் என்னையா இதை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியேன்னு கேட்டாங்களாம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை வைத்து செம்மொழி என்ற பெயரில் அரசியல் நடத்தினார் கருணாநிதி. சரி, அதுக்கப்புறம் சரி அதோட அந்த அரசியலோட முடியலை. அப்போ செம்மொழின்னு இப்போ வந்திருக்கு, என்ன மத்திய அரசு சொல்லிடுச்சு. அப்போ செம்மொழிக்கு ஒரு வரையறை வைக்கணும்னாங்க. அப்போ செம்மொழிக்கு ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பண்ணாங்க. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பண்ணினதுனால என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, தமிழின் தங்கைகளா குழந்தைகளா எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அதில் இப்போ தெலுங்கு கன்னடமெல்லாம் கூட செம்மொழி ஆயிடுச்சு. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை கொண்டு வரும்போதே எல்லாத்துக்கும் கீழே, அதாவது எப்படின்னு சொன்னால், வேர்ல்டு கப்பு கொடுக்க போகிறோம், யாருக்கெல்லாம்டா வேர்ல்டு கப்புன்னு யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அவ்வளோ பேருக்கும் வேர்ல்டு கப்பு. இது எப்படி இருக்கு? அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எழுதி தமிழின் உயர்வை நாசப்படுத்தினதுன்னு உண்டுன்னா அது இந்த கருணாநிதி பண்ணினது. அந்த டிஓஆர் போடும்போது யூபி அரசாங்கம் இவங்க சொல்லி போட்டது தான். இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் அதுக்கு இவ்வளவு ஆண்டுகள் அப்படின்னு ஒரு வரையறை இருக்கு. அந்த வரையறையை குறைத்து வேற எல்லா மொழிக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டு அப்புறம் தமிழுக்கு என்ன சிறப்பு இருக்கு? அப்போ
ஓ, அப்ப தமிழினுடைய பழமையை குறைத்து விட்டார்கள் இத்தனை வருடம்ங்கிறதுல.
ஆமாம், இப்போ எல்லாரும் நான் தான் மொழி மாமே.
ம்.
அப்போ இது வந்து ஒரு சாதனையா? அப்புறம் வேதனை.
வேதனை தான் இது.
அடுத்தது செம்மொழி அந்தஸ்து கொடுக்குது. இவர் என்னையா செம்மொழி அந்தஸ்து கொடுக்க? தமிழை செம்மொழி அப்படிங்கக்கூடிய வார்த்தையை முதல்ல யாரு சொல்லியிருக்கா தெரியுமா? இவனும் ஒன்று சொல்லுவான், கால்டுவெல் சொன்னார், கால்டுவெல் சொன்னார்.
ஆமா,
தமிழை செம்மொழிங்கக்கூடியது தமிழை செம்மொழி அப்படின்னு தொல்காப்பியத்தில் இருக்கு. தொல்காப்பியத்துக்கு வருஷங்கள் எவ்வளவு ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு போடுறாங்க. சிலவங்க 7000 வருஷங்கிறாங்க, சிலவங்க 5000ங்கிறாங்க, சிலவங்க 2000ங்கிறாங்க. மிகவும் கீழாக போட்டவங்க கூட 1700 வருஷங்கிறாங்க. அதாவது 300 AD around அப்படின்னா உள்ள கீழாக கணிச்சவங்க, மேலாக கணித்தவங்க இல்லை 7000 கூட கிடையாது, இன்னும் 30,000ம்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ரொம்ப மன்னிக்கணும். பழமையானது.
அது எதாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அது எதாக இருந்தாலும் கருணாநிதி பிறப்பதற்கு 1700 வருஷம் முன்னாடி அன்னைக்கே இதுக்கு செம்மொழிங்கக்கூடியது அன்னைக்கு சொல்லிவிட்டார்.
நிச்சயமா. ம்.
செந்தமிழ்நாடு கொடுந்தமிழ்நாடுங்கிறது அதுக்கு பின்னாடி அந்த நாடுகளை பிரிக்கும் போது சொல்றது எல்லாமே வந்து வழக்கத்தில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து கால்டுவெல் பிடிங்கிவிட்டாருன்னு சொல்லி அதுக்கு நாங்கள் ஒரு படமெல்லாம் வச்சு அந்த கோயம்புத்தூரில் ஒரு கூத்து நடத்தினோம். இது என்ன வேடிக்கை தெரியுமா? இந்த கால்டுவெல் சொல்லும்போது இந்த செந்தமிழ்நாடு கொடுந்தமிழ்நாடுன்னு சொல்லும்போது கன்னடத்துக்கு ஹல்ல கன்னடா அப்படிங்கக்கூடியதை அந்த ஆள் பயன்படுத்தியிருக்காரு. அப்போ கன்னடத்தையும் செம்மொழின்னு சொல்லியிருக்காரு கால்டுவெல். அப்போ தமிழை மட்டும் அவருக்கு எங்கய்யா செம்மொழின்னு சொன்னார்? இதுக்கெல்லாம் ஒரு பாய் பதில் சொல்ல மாட்டான். ஏன்னா இவனுக்கு கால்டுவெலும் தெரியாது, இதுவும் தெரியாது. கருணாநிதிக்கே தெரியுமான்னு தெரியாது. அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா அந்த கூட்டத்தில் ஓரளவு படிப்பு வாசனை இருக்கிறவர், பட் பர்வர்டட். அதனால நம்ம அதை பற்றி பெருசாக இது பண்ண வேண்டியதில்லை. இப்போ இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, சரி செம்மொழின்னு அறிக்கை விட்டுட்டு இல்லை, அப்போ தமிழ் வந்து வளர்வதற்கு ஏதாவது நிச்சயம் நம்ம வந்து இது ரொம்ப நல்ல விஷயம்ப்பா, இது பழமையானது, நம்ம ஒன்று எதுக்கு சொல்லுவோம், அதை மார்க்கெட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
கருணாநிதி எப்படி மார்க்கெட் பண்ணியிருக்காரு தமிழன் பார்க்க வேண்டாமா? நம்ம ஹிந்தி பேசாத மாநிலங்கள்லேயே தாய்மொழி எழுத தெரியாதவன் அதிகம் இருக்கிற மாநிலம் எந்த மாநிலம் தெரியுமா உங்களுக்கு? கருணாநிதி ஆண்ட தமிழ்நாடு. இவர் செம்மொழி கொண்டு வந்ததுல தமிழுக்கு நடந்த வேதனை என்னன்னு சொல்றேன். அப்போ அவர் கொண்டு வந்துட்டாரு. பின்னாடி வந்த ஜெயலலிதா வாழ விடலை, சீரோ பன்னீர்செல்வம் செய்யலை, இபிஎஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் இப்போ அவருக்கு மகன் ஸ்டாலின் அவருக்கு தமிழே துண்டுச்சீட்டிலே தப்பாக படிக்கிறதுனால அவருக்கு அதை பற்றின விவரம் தெரியல அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த செம்மொழி கூத்து கோயம்புத்தூரில் நடத்தின உடனே இங்கே மெட்ராஸில் வந்து எப்போவுமே இந்த பச்சையப்பா காலேஜுக்கு முன்னாடி இந்த ஒரு கிறிஸ்தவ கான்வென்ட், அதில் வந்து இந்த சென்னை புக் எக்ஸிபிஷன் நடத்துவான். இந்த புக் எக்ஸிபிஷனில் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டதெல்லாம் அங்கே மேடையில் போட்டு நடத்துவாங்க. அப்போ இவர் நடத்தின இந்த செம்மொழி கூத்து நடந்துச்சுல்ல, அந்த கூத்துப்பட்டுற அங்கே நம்ம கோயம்புத்தூரில், அதில் முக்கியமான பொறுப்பில் 2 தமிழறிஞர்கள் இருந்தாங்க.
கோயம்புத்தூர்ல.
அவர் ஒருத்தர் பேர் ஈரோடு தமிழன்பன்னு பேர், இன்னொருத்தர் வந்து அவ்வை நடராஜன் பேர். அந்த ஈரோடு தமிழன்பன் பற்றி உங்களுக்கு அந்த ஆள் பெரிய தேசியவாதி. அவர் சுதந்திரமா வேண்டும், சோறு கொடு, தேசிய கொடியை கிழித்து கோமணமாக கட்டு, இப்படியெல்லாம் கவிதை எழுதின ஆள் அந்த ஆள்.
அப்போ அவரைத்தான் இவர் போட்டு செம்மொழியை வளர்த்திருக்கார். அவன் புரிஞ்சுக்கணும், அவன் இந்த தரம் என்னங்கிறது கருணாநிதியோட தரத்துக்கு சொல்ல வரேன். ஏன்னா இது செம்மொழிக்கு இதையும் கூட அவமானம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு அதை நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லை, இவரோட இலக்கிய சேவை என்னன்னு. அப்போ ஹரி பரந்தாமன் ஒருத்தர் உண்டு. அவர் தான் அந்த ஒரு நீதிபதியாக அவருக்கு இந்த நாடு அவரை நீதிபதிங்கிற ஒரு அந்தஸ்தெல்லாம் அவருக்கு கொடுத்து அவரை ஜட்ஜாக வச்சிருந்தது. அதே நேரத்தில் அவர் பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு போகும்போது நீ கோர்ட்டுக்கெல்லாம் போகாத, நீ ரோட்டில் வந்தால் தான் உனக்கு நியாயம் கிடைக்கும்னு பேசினார். அப்போ அது புரிஞ்சுக்கணும் அந்த ஆளுக்குள்ள தரம் என்னன்னு. இதை வந்து நம்ம வேற யாராவது பேசியாச்சுன்னா இன்னும் அவங்களுக்கு மேலே வழக்கு தொடங்கும் அந்த தமிழ்நாடு போலீஸ். அப்போ இவர் ஜட்ஜ்மெண்ட், இவர் ஜட்ஜாக இருந்தவரே இப்படி பேசியிருக்காரு அப்படின்னா இவருக்குள்ள யோக்கியதை எப்படி இருந்தது, இவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள யோக்கியதை எப்படி இருக்கும்னு இதுவரை யாரும் நம்ம கேட்கல இதுவரை இந்த நாட்டில். ஸோ அந்த ஒரு மனுஷன் வந்து ஒரு வருத்தப்பட்டு சொன்னார் என்னன்னா, ஏன் இன்னைக்கு வந்து தமிழ் வழி கல்வியெல்லாம் நாசமாக போயிட்டு இருக்கு, இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்னவாவது பண்ணணும், கோடி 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 கோடியாக செலவு பண்ணி கோயம்புத்தூரில் செம்மொழி கூத்துக்குத்தெல்லாம் நடத்தி விட்டோம். என்ன நம்பிக்கையில் அவர் பேசினார். செம்மொழியிலிருந்து ரெண்டு பேர் நம்ம கூட மேடையில் இருக்காங்க. நம்ம சொன்ன உடனே இது இங்கிருந்து போய் ஐயா கலைஞரே இப்படி ஜட்ஜ் ஐயா பேசிவிட்டாரு, நம்மெல்லாம் தமிழ் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிவிட்டு அந்த யாரு அந்த நீங்கள் கோர்ட் சட்டப்படியெல்லாம் நடக்காத ரோட்டில் போய் கலவரம் பண்ணுன்னு சொன்னார் ஒரு ஜட்ஜு. அவர் பேசுகிறார். அந்த ஜட்ஜு பேசின உடனே அதுக்கப்புறம் இவர் பேசுறாரு, யார் அவ்வை நடராஜன் தமிழ். இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க தெரியுமா? தமிழ் இதெல்லாம் பேசுவதற்கு வேண்டும் என்றால் நன்றாக இருக்கும், வாழ்க்கைக்கு சோறு போடணும்னா அவன் இங்கிலீஷ் கல்வி படிச்சா தான் ஏன் நான் உருப்பிடுவான் அப்படின்னு அந்த செம்மொழி மாநாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ரெண்டு அறிஞர்களும் பேசினார்கள். 2010ஆம் வருஷம் நினைக்கிறேன். பேப்பர் கட்டிங் என் கையில் தான் இருக்கு, யாருக்கா வேணும்னா நம்ம கொடுக்கலாம், தெரிஞ்சுக்கணும்ல இவங்க யோகியதை என்னன்னு. இவர்களை வச்சு தான் இவர் செம்மொழியை வளர்த்திருக்காரு. எப்படி செம்மொழியை வளர்த்திருக்காரு? இங்கிலீஷ் தாண்டா வாழ்க்கைக்கு உதவும், தமிழ் விளங்காது, படிக்காத. இப்போ இதை பண்ணுங்க. 1965களில் ராமசாமி நாயக்கர், அதாவது இவர்கள்லாம் தந்தை தந்தை தந்தைன்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அந்த தந்தை சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் ஏன் ஹிந்தியை எதிர்க்கிறேன் என்று தெரியுமா? ஆங்கிலம் வர வேண்டும் என்பதற்காக எதிர்க்கிறேன். கேடுகெட்ட தமிழில் இன்னும் கெட்டுப்போக என்ன இருக்கிறது? இது 65ல இவங்க தந்தை சொன்னது. 2010ல செம்மொழியை ஆட்டி ஆளாக்குவதற்காக இருந்த ரெண்டு பெரும் தலைவர்கள் சென்னையில் சொன்னது ஆங்கிலம் தாண்டா விளங்கும், இந்த தமிழ் விளங்காதுடான்னு பேசினது அவன். இன்னைக்கு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? தமிழ் படிக்க தெரியாத, அதாவது சொந்த தாய் மொழி படிக்க தெரியாத மாநிலத்தில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. அப்ப 65ல ராமசாமி நாயக்கம் போட்ட திட்டம் தமிழை ஒழிக்கிறதுங்கிறது, அதை தன் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஒழிச்சது கருணாநிதி. இது வேற என்ன ப்ரூஃப் வேணும்? NCERT report உங்க ஆளுக மேடையில பேசினது, நாங்கள் வழிகாட்டி என்று ஏற்றுக்கொண்ட ஈவே ராமசாமி சொன்னது. இதுக்கு மேல தமிழை திட்டமிட்டு இந்த திமுக, அதுவும் இந்த கருணாநிதி கூட்டங்கள் ஒழித்தது என்பதற்கு இதையும் கூட என்னங்க ஆதாரம் வேணும்? அப்ப செம்மொழி, அப்ப சரி, அப்ப வேற என்ன மொழியை நீங்க வளர்க்க போறீங்க? அப்ப இன்னொன்னு சம்ஸ்கிருதம், அதுதான் உருக்கவே படாது, கோயிலில் கூட மந்திரத்தில் கூட அதை சொல்லிடப்படாதப்பா.
அந்த சமஸ்கிருதங்கிற மொழியை எங்களுக்கு எங்கேயும் காது கேட்கப்படாது.
ஆனா
ஆனால் பேர் மட்டும் கருணாநிதி, அது சம்ஸ்கிருத பேர் வைக்கலாம், தப்பு கிடையாது. உதயநிதி தப்பு கிடையாது. எழு ஞாயிறு கிடையாது. உதய சூரியன் தப்பு கிடையாது. திராவிட சம்ஸ்கிருதம் தப்பு கிடையாது. அதெல்லாம் நாங்கள் வச்சுக்கிடுவோம். அப்போ இவங்க வந்து செம்மொழிங்கக்கூடியதை வந்து சம்ஸ்கிருதத்தை மையப்படுத்தி சொன்னாங்களா, இதை மையப்படுத்தி சொன்னாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா அதையும் திட்டுறாங்க. பேர்கள்லாம் அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த அந்த சம்ஸ்கிருத காலேஜுக்கு முன்னாடி போராட்டம் நடத்தேனுங்கிறது, அதை ஒழிக்கிறேங்கிறது.
ஆமா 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 ஆமா.
அப்போ எனக்கு தெரிஞ்சு இவங்க ஹீப்ருவை சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு.
நியாயம்தான்.
ஏன்னா கிறிஸ்தவம் வராட்டாச்சுன்னா தமிழ்நாடே உருப்படாது சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க.
அரபியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உருது சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா உருது கிளாசிக்கல் லாங்குவேஜ் லிஸ்ட்டில் வராது.
வராது. ம்.
ஏன்னா அது பின்னாடி வந்த மொழி. அப்போ அது அரபிக்கா இருக்க வாய்ப்பு இருக்கா, அது நம்ம விசாரிக்கணும். அப்போ இந்த ரெண்டு மொழியையும் அவர் வந்து வளர்த்தார். அதில் வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த அந்த மொழிக்குள்ளே அவங்க வந்தால் தான் நாடே உருப்படும் அப்படின்னெல்லாம் திமுக காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அதை வச்சு அவங்க சொன்னாங்களான்னு நமக்கு தெரியாது.
ஆமா.
ஆனால் கண்டிப்பாக தமிழுக்கு கிடையாது. ஏன்னா தமிழை ஒழிச்சது இவங்க தான். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த தினம்னு எதுக்கு சொல்றாங்கன்னா அதை அழிப்பதற்கான ஆரம்ப தினம்ங்கிறதுக்காக அதை வச்சாங்களான்னு தெரியல.
கரெக்டு தான்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இருக்கு.
ஏன்னா சுயமரியாதைன்னு சொல்றவன் தான் நான் உனக்கு செருப்பாக இருக்கேன், நான் கட்டுமரமா தேயிறேன், சுயமரியாதையோட வேணா அப்படி பேசுவானா?
மாட்டான்.
அப்ப இதுதான் சுயமரியாதை அப்படின்னா அழிக்கக்கூடியதுனால தான் அதுக்கு தினம்னு பேர் வச்சிருக்கலாம். அதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால தமிழை அழிச்ச ஒரு மாபெரும் பாதகத்தை தமிழுக்கு செய்த ஆளுக்கு வந்து இந்த பேரில் நீங்க வைக்கிறதுங்கக்கூடியதையும் கூட மொழிக்கு ஒரு அவமானமோ மொழிக்கு ஒரு துரோகமோ இருக்க முடியாது என்பது வந்து உறுதியான விஷயம். அப்புறம் கொஞ்சம் ஆளுகளுக்குள்ள புஸ்தகங்கள்லாம் நாட்டுடைமையாக்குகிறோம்.
நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறதுக்கு.
இந்த நாட்டுடைமையை பற்றி நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். எவனாவது ஒருத்தன் நல்ல விற்கிற புக்கு யாருமே நாட்டுடைமையாக்க மாட்டான். அது ரைட்ஸை மட்டும் அவன் குடும்பம் வாங்கி வச்சுக்கும்.
ம்.
ஏன்னா அந்த காசு இங்கே வரும். எந்த புஸ்தகம் விற்கலையோ அதெல்லாம் நாட்டுடைமையாகும். அப்போ அது என்ன லாபம்னா, அரசாங்கத்து இவனுக்கு பணம் வேணும், இவன் கட்சிக்காரனுக்கு பணம் கொடுக்கணும் சார். இந்த கட்சிக்காரனுக்கு பணம் கொடுக்கறதுக்கான நீ ஏதாவது ஒரு 10 புஸ்தகத்தை எழுதி அதை நாட்டுடைமைன்னா உனக்கு ஒரு பைசா கொடுத்துருவோம். இந்த விடுதலை ராஜேந்திரன் ஒரு ஆளுக்குள்ள புஸ்தகத்தில் இவங்க நாட்டுடைமை ஆக்குனாங்க இடையில, தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த விடுதலை ராஜேந்திரன் அப்போ கூட இந்த Shree TV யில் சொன்னேன், ஏன் அந்த ஆள் வந்து இந்திய ராணுவத்தை பற்றி கேவலமாக எழுதியிருக்கேன், இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட LTT அமைப்பை ஆதரிச்சு அவன் எழுதியிருக்கான்.
கரெக்ட்.
இப்ப இதை நாட்டுடைமையாக்குறேங்க அப்படின்னு சொன்னான்னா நீங்க வந்து இந்த நாட்டுக்கு எதிராக பேசினதை நாங்கள் நாட்டுடைமையாக்கிறோம்னு சொன்னா இதையும் கூட இந்திய தேசத்துக்கு எதிரான ஒரு செயலை ஏதாவது ஒரு அரசாங்கம் செய்திருக்க முடியுமா? கருணாநிதியோட நீங்க நாட்டுடைமையாக்கலாமே.
அதானே.
அப்போ ஒண்ணு சொல்லு, இந்த நாட்டுடைமை என்பது மரியாதைக்குரியது அல்ல, விற்காத பண்டத்துக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பெயில் அவுட் பேக்கேஜ்னு சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
இதை விற்காத பண்ணான். இவர் ஒன்றா நாட்டுடைமை ஆக்கிவிட்டாராம்.
ம்.
ஏன் உன்னோட நாட்டுடைமையாக்கு அந்த பணம் போட்டு நாட்டுக்கு செய்வாங்களா? செய்ய மாட்டேங்கல்ல. ஏன்னா காசு உங்களுக்கு வேணும்ல. விடுதலை ராஜேந்திரனுக்கு எவ்வளோ 1 கோடியோ நான் கொடுத்தாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு அமௌண்ட்டு, ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்தாங்க.
ம். ஆமா, அது ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தாங்க அப்ப.
அப்போ என்னன்னா அது விற்காதுன்னு தெரியும். ஒன்று சரி அந்த ஆளுக்கு தான் காசு.
ம்.
இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தேசத்துக்கு விரோதமாக எழுதுறவன், மொழிக்கு விரோதமாக எழுதுறவன், ஜாதி பிரச்சனையை ஏற்படுத்துறவன், மத பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறவன், இவர்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி உள்ள ரைட்டர்ஸுக்கு ஒரு பென்ஷன் பணம் மாதிரி இன்னைக்கு இந்த நாட்டுடைமைங்கக்கூடிய இந்த நாட்டில் ஆகிப்போச்சு. இந்த வேழவேந்தன் ஒருத்தர் கொடுத்துருக்காரு.
ஆமா, வேழவேந்தன்.
இவர் முன்னாடி எங்கே இருந்தார்? இவர் வந்து அந்த இதில் இருந்தார் நான் நினைக்கிறேன். நம்ம அந்த CICT இருக்குல்ல, செம்மொழி ஆய்வு மையம், செம்மொழி ஆய்வு மையத்தில் இந்த எண்பேராயம் ஐவர் குழு அதில் எதுலையோ உள்ள வேழவேந்தன் இருந்தார்னு எனக்கு ஒரு ஞாபகம்.
ஆமா, செம்மொழி ஆய்வு மையம். ம்.
என் கேள்வி என்னன்னா, நீ இவர் வந்து செம்மொழின்னு வேற சொல்லிட்டேங்க, இப்போ நாட்டுடைமைன்னு சொன்னீங்க. எனக்கு வேழவேந்தன் பேர் எனக்கு அங்கே பார்த்தா ஞாபகம் வருது. என் கேள்வி என்ன அப்படின்னா, இப்பவும் செம்மொழி ஆய்வு மையம் இங்கே தான் இருக்குது.
ம். ம்.
நம்ம இந்த பல்லாவரம் குரோம்பேட்டைக்குலேருந்து கிழக்கு பக்கமாக போனால் அங்கே அந்த கட்டடம், அந்த இது இருக்குது, அந்த ஆஃபீஸ்.
ஆஃபீஸ்.
இப்போ அந்த இதில் இப்போ சமீப காலத்தில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், 100 மொழிகளில் நாங்கள் திருக்குறளை வந்து மொழிபெயர்க்க போகிறோம், கம்பராமாயணத்தை பல மொழியிலும் மொழிபெயர்க்க போகிறோம். ஒவ்வொரு இதுலையும் எக்கச்சக்க டிரான்ஸ்லேஷன்ஸ், பல புஸ்தகங்கள். இதெல்லாம் எப்போன்னா 2014 மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. எக்கச்சக்க புக்குகள். இதுக்கு முன்னாடி யாரு பேருக்கு நீங்க செம்மொழி தினம்னு சொல்றீங்களோ அவர் இருந்த காலத்துல செம்மொழி மையத்தோட கான்ட்ரிபியூஷன் என்ன? ஓப்பன் டிபேட் ஸ்ரீ டிவியில நடத்துறோம். டிஃபெண்ட் பண்ணக்கூடிய எந்த திமுக காரன் யாரா இருந்தாலும் ஸ்ரீ டிவிக்கு வாங்க, நான் ரெடியா இருக்கேன். நீங்க எவ்வளவு பைசா கொடுத்தீங்க, என்னென்ன பேர்ல ப்ராஜெக்ட்ல கொடுத்தீங்க, அதுல எவ்வளவு பணத்துக்கு எவ்வளவு ஒர்க்கு பப்ளிஷ் ஆகி வந்திருக்கு, எவ்வளவு ரிமைண்டருக்கு அப்புறம் எவ்வளவு என்னென்ன பேரில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது, வைப்போமா விவாதம்? செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை வைத்து திருடியவருக்கு பேர்ல செம்மொழி தினம். என்ன அயோக்கியத்தனம் பாருங்க இந்த நாட்டில். இன்னைக்கு இவ்விட்டு வேலை நடந்திருக்கு. அப்ப ஏன் இதெல்லாம் நீங்க திமுக ஆட்சி இருக்கும்போது பண்ணல? நீ பண்ணியிருந்துட்டு நீ செம்மொழி நீ தினம்னு வச்சேன்னா அதை என்னால் ஏத்திருக்க முடியும். இப்ப செம்மொழியை மையமா வைத்து நீ ஒரு செம்மொழி தினம்னு சொன்னா இவ்வளவு வேலையும் நடந்திருக்கிறது மோடி ஆட்சியில. அதனால மோடி சரி. ரெண்டாவது செம்மொழி ஆய்வு மத்திய அதே மத்திய நிறுவனம் சரி.
ஆமா.
இப்ப அது பண்ணியிருக்கிற வேலை அளவு தமிழ்நாட்டில் இருக்கிற உன் தமிழ் வளர்ச்சித்துறை என்ன பண்ணியிருக்கு? அப்புறம் அரவாணன் இந்த மாதிரி ஒரு 7-8 10 பேர் லிஸ்ட்டு போட்டிருக்கு, ரைட்டா?
ம். ஆமாமா.
என் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இவ்வளவு லிஸ்ட் இருக்குல்ல, இந்த இவ்வளவு லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பேர்கள் இருக்கிறவங்களுக்குள்ள ஒர்க்கை சைட்டேஷனா இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ரிசர்ச்சில் எவ்வளவு பேர் இதோட பயன்படுத்தியிருக்காங்க? நீ ஒன்றை நாட்டுடைமையாக்கணும்னு நீ சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு தரம் இருக்கும், சரிதானே?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அதுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஏன்னா we are nationalising something. இவங்க சொல்லியிருக்கிற லிஸ்ட்டில் இது வர இன்னைக்கு கொடுத்துருக்கிற லிஸ்ட்டு, இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இதில் எவ்வளவு வேருக்குள்ள புஸ்தகங்களை, நான் சொல்கிறது உங்களை மாதிரி இன்னொரு கம்யூனிஸ்ட்காரன் கோட் பண்ணக்கூடாது,
புரியுது.
பியூர் ரிசர்ச்சர்ஸாக இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ், இன்டர்நேஷ்னலில் உள்ள ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டிஸ், எவ்வளவு யூனிவர்சிட்டிஸ் வந்து இந்த மாதிரி ஆள்களுக்குள்ளதை சைட்டேஷனாவோ இல்லைன்னா ரிசர்ச்சுக்குள்ள இதாகவோ யார் இதுவரை பயன்படுத்தியிருக்காங்க? அப்ப நேஷனலைசேஷனுக்குள்ள தரத்தையும் நீங்கள் குறைத்து விட்டிருக்கிறீர்கள்.
கண்டிப்பாக.
அப்ப இதுக்கு வந்து பண முடிப்பு கொடுப்பாங்க. இது யாரு பணம்? வரி பணம்.
வரி பணம், மக்கள் வரி பணம்.
அப்போ உன் கட்சிக்காகவும் உனக்கு ஓட்டு போடுறவனுக்கு கொள்கைக்கு எழுதக்கூடியவனுக்குள்ளதெல்லாம் தேசிய உடைமை, அதுக்கு மக்கள் வரிப்பணம் போகணும் அப்படின்னு சொன்னா இது என்ன அப்படின்னா அவதூறு பிரச்சாரம் செய்பவர்களுக்கு கூலி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு தேசிய நூல்களை தேசியமயமாக்குறது, விருதுகள், இதெல்லாம் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னான்னா கூவுறவனுக்கு காசு, அந்த கட்சியிலிருந்து கொடுக்கறதுக்கு பதில் அரசுகளிலிருந்து கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடு. இன்னைக்கு இந்த அளவு தமிழை நடுத்தருவில் கொண்டு விட்ட மா பாவிகளுக்கு இந்த அரசாங்கம் இப்படி செய்திருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். அதுக்கப்புறம் ஜனவரி 25 மொழிப்போர் தியாகிகள் தினம் அறிவிச்சிருக்காங்க. நல்ல விஷயம். இன்னைக்கு எந்த மொழிப்போர் தியாகிக்கு வந்து திமுக அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்துருக்கியே?
யாருக்கும் இல்லை.
கொடுக்கல. இல்லை.
இல்லை,
எந்த மொழிப்போர் தியாகி இந்த மொழிப்போரில் செத்து போனவனுக்கு எவ்வளோ பேருக்கு வந்து கட்சியில் பெரிய பெரிய பதவிகள் கொடுக்கப்பட்டது?
யாருக்கும் கிடையாது. தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கிடையாது.
ஆமாம், செத்து போயிருக்கான் அந்த மொழிக்காக. அப்போ அவன் பையனுக்கு கௌரவம் கொடுக்கணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
கருணாநிதி பையனுக்கு கொடுத்துருக்கீங்களே,
ஆமாம், அது
அவரின் தியாகம் என்ன?
அது ஏன்னா எப்படி
சார், இப்போ ஒரு விஷயம் நீங்கள் வந்து யோசிக்கணும். சிலவங்க அந்த காலத்தில் எங்கள் கிராம பக்கங்கள்லாம் பழைய காங்கிரஸ் தலைவர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், நல்ல பெரிய ஜமீன் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து நீ பள்ளிக்கூடம் கட்டு, இல்லை நீ அதை பண்ணு இதை பண்ணு, நிலங்களெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் சமுதாயத்துக்குள்ளே வேலை செய்து அவங்க பசங்களை நல்லபடியாக படிக்க வச்சு இது பண்ணி பார்த்துருக்கோம். அவன் தியாகி, அவன் பொசிஷனை விட்டு கீழே இறங்கி ஜாதி வேறுபாடு பார்க்காம சமுதாயத்தில் இறங்கி சேவை செய்து எவ்வளவோ பெரிய ஆட்கள்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இப்போ RSSல அந்த மாதிரி பெரிய தியாகம் பண்ணவர் நிறைய பேர் என்னால் சொல்ல முடியும். கருணாநிதி என்ன தியாகம் சார் பண்ணார்? திமுகவில் ஆரம்ப காலத்தில் அப்படி தியாகம் பண்ணவங்கலாம் இருக்காங்க, இழந்தவர்கள்லாம் இருக்கிறார்கள்.
ம்.
கருணாநிதி பண்ண சார் திருட்டு ரயில் ஏறி வந்தது தானே.
ஆமாம்,
இன்னைக்கு எவ்வளவு கோடிக்கு இருக்கு. அப்போ நியாயத்துக்கு தியாகிகளை கௌரவிக்கணும்னா, மொழிப்போர் தியாகிகளை கௌரவிக்கணும்னா அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தவர்களுக்கு நீ மந்திரி பதவி கூட பெருசாக கொடுக்க வேண்டாம் ஐயா. தமிழே நான் சொல்றேன், உன் கட்சியிலையாவது நீ யாருக்கா கொடுத்துருக்கிய?
கிடையவே கிடையாது.
அப்போ எதுக்கு இந்த கண்துடைப்பு, எதுக்கு இந்த ஊரை ஏமாத்துற வேலை? ஸோ அதனால இது வந்து இந்த முதல்ல இந்த செம்மொழி தினம்னு கருணாநிதி பிறந்த நாளை செம்மொழி தினம்னு சொல்கிறதே முதல்ல வந்து தமிழுக்கு அவமானம். ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாட்டுடைமையாக்குற புஸ்தகத்தை இது வந்து கட்சி கொள்கையை வளர்க்கறதுக்கு எழுதக்கூடியவனுக்கு அரசாங்க செலவில் கூலி கொடுக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான செயல்.
நாட்டுமுடைய மறக்காமல். ம்.
மூணாவது, மொழிப்போர் தியாகி இவங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? தமிழ்நாடு மீட்பு போராட்டத்தில் கூட பங்கெடுக்காத பயலுக இவனுங்க. வடக்கெல்லை போராட்டம் மபொசி நடத்தினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளதுல வந்து நத்தானியேல், தாண்டிங்க நாடார் ஐயா, இந்த மாதிரி உள்ள ஆளுகள்லாம் பெரிய அளவில் நடத்தினாங்க அந்த பக்கத்தில் உள்ள மீட்பு போராட்டத்தை. அன்னைக்கு நீங்கள்லாம் எங்கடா இருந்தீங்க? தமிழ்நாடு இன்னைக்கு இந்த ஸ்டேட் இவ்வளவு ஏரியாவில் இருக்கிறதுக்கு காரணமே அவங்க.
இப்போ கேரளாக்காரன் ஏதோ சர்வே நடத்துறானா, வேற என்ன அந்த ஏதோ சேட்டலைட்டை வச்சு மாநிலம் பிரிக்கிற சர்வே, அதிலே பல தமிழ்நாடு பகுதி அந்த பக்கம் போக போகுதுன்னு சொல்லி ஏதோ பேப்பர்லாம் கூட போட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கே இந்த முதல்வர் என்ன வாயை திறக்க காணல,
தண்ணிக்கே வாய் திறக்கல.
தண்ணிக்கு வாயை திறக்கலை. இவங்களாக மொழிப்போர் தியாகிகளை வந்து கௌரவப்படுத்துகிற சிலோனில் தான் 2050 லட்சக்கணக்கான அளவில் சிங்களத்துக்காரன் கொன்னானே, அன்னைக்கு கூட இருந்து ஃபிடில் வாசிச்சதே நீங்கள் தானே. அப்புறம் மொழிப்போர் தியாகிகள் தினத்துக்கு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னு சொன்னால் இதையும் கூட என்ன ஒரு கேவலமான ஒரு விஷயம். அப்போ இது என்ன அப்படின்னா, மொழியை வைத்து மக்களை அரசியலாக்குவதற்கு, அதாவது மொழியை அரசியலாக்கி மக்களை ஏமாத்துற தொழில், இதுதான் இந்த அறிவிப்பாக நான் பார்க்கிறேன்.